இப்போ நிறைய பேர் கஷ்டப்படுற பிரச்சனை எதுன்னா ஒயிட் ஹேர். இந்த ஒயிட் ஹேர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம கடைக்கு போய் ரக ரகமா ஹேர் டைய பயன்படுத்திட்டு இருக்கோம் இல்லையா? இந்த டைஸ யூஸ் பண்றதால நமக்கு இன்ஸ்டன்டா ஒயிட் ஹேர் வந்து பிளாக்கா மாறுதுங்க. அதே மாதிரி நமக்கு இருக்கிற கருமையான முடியும் ஹண்ட்ரட்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒயிட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. இந்த ஒயிட் ஹேரை வச்சுக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு எப்படிங்க போறது? பெரியவங்க ஆனாலும் பரவாயில்ல, சின்ன வயசுலயே நரைமுடி வந்துருது. இதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இத யாருனாலும் பயன்படுத்தலாம். இந்த ரெமடியை எப்படி தயார் பண்ணணும்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாமா? இந்த ரெமடிக்காக நமக்கு தேவைப்படுறது வெங்காயத்தோல். வெங்காயத்தோல்ல ஜிங்க், பொட்டாசியம், சல்பர் இதெல்லாம் அதிகமா இருக்குது. நமக்கு இருக்கிற ஒயிட் ஹேரை கருமையா மாத்துறதுக்கு இந்த வெங்காயத்தோல்ல இருக்கிற மினரல்ஸ் ரொம்ப யூஸ் ஆகுது. நம்ம வெங்காயத்தோல் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை இப்போ இரும்பு கடாயில சேர்த்துக்கிறேன். இந்த பிங்க் கலர்ல இருக்கிற வெங்காயத்தோல் கம்ப்ளீட்டா கருப்பா மாறுற வரைக்கும் சூடுபடுத்தணும். இதோட நான் சேர்க்க போற முக்கியமான பொருள் கலோஞ்சி சீட்ஸ், அதாவது கருஞ்சீரகம். நம்மளோட ஒயிட் ஹேரை கம்ப்ளீட்டா பிளாக்கா மாத்தக்கூடிய சக்தி இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. இப்போ ஸ்டவ்வை சிம்ல வச்சுக்கிட்டு நல்லா சூடுபடுத்தணும். இந்த வெங்காயத்தோல் கம்ப்ளீட்டா பிளாக்கா வர்ற வரைக்கும் சூடுபடுத்தணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபைவ் டு டென் மினிட்ஸ் சூடுபடுத்தினாலே அது கம்ப்ளீட்டா பிளாக்கா மாறிடுது. இப்ப பாருங்க, இது கம்ப்ளீட்டா பிளாக்கா மாறிடுச்சு. இது அப்படியே கூல் பண்ற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸி ஜார்ல இந்த தோல், கருஞ்சீரகம் எல்லாத்தையுமே சேர்த்து நைஸ் பவுடரா பண்ணிக்கலாம். இப்ப நம்ம வீடியோல பார்த்தோம் இல்லையா, இந்த வெங்காயத்தோல் அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகம் சரியா இருக்கும். நீங்க எவ்வளவு வெங்காயத்தோல் பயன்படுத்துறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கருஞ்சீரகத்தோட அளவையும் அதிகப்படுத்திக்கோங்க. இப்ப பாருங்க எந்த அளவுக்கு நைஸா ஆயிருக்குன்னு. இந்த பவுடரை ஒரு வருஷம் கூட வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கெட்டும் போகாது. இந்த பவுடர் தான் நம்ம ஒயிட் ஹேரை கம்ப்ளீட்டா பிளாக்கா மாத்தும். இதை நம்ம நிறைய வெரைட்டிஸா பயன்படுத்தலாம். அது எப்படிங்கறத இப்ப வீடியோல காமிக்கிறேன். நம்ம தேங்காய் எண்ணெய், ரகரகமான எண்ணெயை பயன்படுத்துறோம் இல்லையா, அந்த எண்ணெயோட இந்த பொடியை ரெண்டு டேபிள் ஸ்பூன் கலந்து ஒரு நாள் முழுவதுமா வெயில்ல அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறமா அந்த ஆயில நீங்க ரெகுலரா பயன்படுத்துறப்போ உங்க ஒயிட் ஹேர் கம்ப்ளீட்டா பிளாக்கா மாறும். இந்த ஆயில சின்ன குழந்தைங்க கூட தாராளமா பயன்படுத்தலாம். நீங்க உங்க ஹேருக்கு என்ன அப்ளை பண்றீங்கன்னா அந்த பவுடரோட இப்ப நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பவுடரையும் ஆட் பண்ணி பண்ணுங்க. அப்படி பண்றப்போ உங்க ஒயிட் ஹேர் கம்ப்ளீட்டா பிளாக்கா மாறுது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைட்ல ஒயிட் ஹேர் அதிகமா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த பொடிய கொஞ்சமா எடுத்துக்கிட்டு அதுல அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேஸ்லினை கலந்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் பதத்துல பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க வீட்டுல வேஸ்லின் இல்லாட்டி ஆலுவேரா ஜெல்ல கூட பயன்படுத்தலாம். நிறைய பேர் ஹேருக்கு வாஸ்லின் செட் ஆகுது, கொஞ்சம் பேருக்கு செட் ஆகாது. அப்படி இருக்கிறவங்க ஆலுவேரா ஜெல்லோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு இருக்கிற ஒயிட் ஹேர் மேல அப்ளை பண்ணுங்க. நீங்க அப்ளை பண்ணி நாலுல இருந்து அஞ்சு நாட்கள் அந்த கலர் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி பண்றப்போ உங்க ஒயிட் ஹேர் கம்ப்ளீட்டா ரொம்ப ஃபாஸ்டா பிளாக்கா மாறும். சோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இதை அப்ளை பண்றப்போ வாட்டர் பட்டா போயிருமே அப்படின்னு நீங்க பயப்படணும்னு கூட அவசியம் கிடையாது. தண்ணி விழுந்தா கூட போகாது, அப்படியே இருக்கும். இதுல எந்தவித கெமிக்கலுமே கிடையாது, நேச்சுரலானது. கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்குது. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்க ரிசல்ட் எப்படி கிடைச்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்கிற லைக்கால இன்னும் கொஞ்சம் பேருக்கு இந்த video யூஸ் ஆகலாம், அவங்களும் தெரிஞ்சு பயன்படுத்துவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.